ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து முக்கிய கருத்துக்கள். இன்றைய முரளியின் தேதி இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, தந்தை உங்களுக்கு புதிய உலகத்திற்காக ராஜயோகம் கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறார். ஆகையால் இந்த பழைய உலகத்தின் விநாசமும் ஆக வேண்டியுள்ளது. பாபா கேள்வி கேட்குறாங்க, மனிதர்களிடம் எந்த ஒரு நல்ல பழக்கம் ஏற்பட்டுள்ளது, இருந்தாலும் அதன் மூலம் கூட எந்த பிராப்தியும் ஏற்படுவது இல்லை. பதில்: மனிதர்களுக்குள் பகவானை நினைவு செய்வது பழக்கமாகவே ஆகியுள்ளது. ஏதாவது விஷயம் நடந்துவிட்டது என்றால் ஓ பகவானே என்று சொல்லிவிடுகின்றனர். முன்னால் சிவலிங்கம் நினைவில் வந்துவிடுகிறது. ஆனால் சரியான அறிமுகம் இல்லாததால் பிராப்தி ஏற்படுவது இல்லை. பிறகு சுகமும் துக்கமும் அவர்தான் கொடுக்கிறார் என சொல்லிவிடுகின்றனர். குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது அப்படி சொல்வது இல்லை. அதாவது துக்கம் வரும்பொழுது இறைவனை நினைக்கிறாங்க, ஆனால் சிவலிங்க ரூபத்தில் நினைக்கிறாங்க. அவர் ஜோதி புள்ளியாக இருக்கிறார். ஆத்மாவாகிய நாமும் புள்ளியாக இருக்கோம். அதே போல தான் நம்முடைய ஆத்ம தந்தையும் புள்ளி வடிவில் இருக்கார் அப்படின்ற சரியான அறிமுகம் இல்லாததால் பிராப்தி கிடைக்கிறது இல்லை அப்படின்றார். அதன் பிறகு இறைவன் தான் சுகமும் துக்கமும் கொடுக்குறாங்க அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க. ஆனால் இப்போ நமக்கு தெரியும் அது கர்மத்தினுடைய பலன் தான் எல்லாருக்கும் கிடைக்கிது. அதனால் இப்போ நாம் அவர் தான் சுகமும் துக்கமும் கொடுக்குறாருன்னு சொல்கிறது இல்லை அப்படின்றார். ஓம் சாந்தி. படைப்பவர் என சொல்லப்படக்கூடிய தந்தை எதை படைக்கிறார்? புதிய உலகை படைக்கிறார். புதிய உலகம் சொர்க்கம், அதாவது சுகதாமம்னு சொல்லப்படுது. எல்லாரும் சொர்க்கம்னு பேர் சொல்கிறாங்க, ஆனால் அது புரிஞ்சுக்கிறதுல எப்போ இருந்தது, அது யார் உருவாக்குனாங்க, அங்கே யார் ராஜ்யம் பண்ணாங்க, எதுவுமே தெரியாது. கிருஷ்ணரினுடைய சின்னஞ்சிறு கோவிலை சுகதாமம்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் முழு உலகத்துக்குமே எஜமானராக இருந்தார் அப்படின்றது புத்தியில் வர்றது கிடையாது. அவர் எல்லைக்கப்பாற்பட்ட உலகத்துக்கே, அந்த சத்தியுகத்துக்கே எஜமானராக இருந்தார். ஆனால் ஒரு சின்ன கோவிலுக்கு மட்டும் எப்படி அவர் சுகதாமத்தில் இருந்த மாதிரி காமிச்சிட்டாங்க, அதுக்கு மட்டும் அவர் இருக்க முடியாது இல்லையா அப்படின்றார். பாரதத்தில் வசிப்பவராகத்தானே இருந்தார். உங்களுக்கு முன்பு எதுவும் தெரியாமல் தான் இருந்தது. தந்தைக்கு அனைத்தும் தெரியும். அவர் சிருஷ்டியின் முதலிடை கடைசி பற்றி அறிந்தவராவார். பிறகு பிரஜாபிதா பிரம்மா எங்கிருந்து வந்தார்? பிரஜாபிதா பிரம்மா கண்டிப்பாக இங்குதான் தேவை அல்லவா? அவரிடமிருந்து பிராமணர்களை பிறக்க வேண்டும். அதாவது பிராமணர்கள் பிரம்மா பாபாவினுடைய வாயிலிருந்து தான் உருவாகணும். ஞானம் பிரம்மா பாபா மூலமாகத்தான் கொடுக்கணும். அதனால் அவர் இங்கே சாக்காரத்தில் தேவை அப்படின்றார். நான் இங்கே இவர் மூலியமாக தான் உங்களை அடாப்ட் பண்ணுறேன் அப்படின்னு சுபாவை சொல்கிறார். நீங்கள் வாய் வம்சாவளி ஆவீங்க. தந்தை எப்படி பிரம்மாவை தன்னவராக ஆக்கி வாய் வழி வம்சாவளியை உருவாக்கினார் என்பதை இப்பொழுது நீங்கள் அறிவீர்கள். இவருக்குள்ளார் எப்படி பிரவேசமானார், பிறகு இவர் என்னுடைய குழந்தையும் ஆனார் அப்படின்னு சிவபாபா சொல்கிறார். அதுக்கப்புறம் இந்த பிரம்மாவனுடைய பெயர் எப்படி ஏற்பட்டது, இவர் எப்படி பிறந்தார், இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது அப்படின்றார்.
அரைக்கல்பமாக நீங்கள் பக்தி மார்க்கத்தினுடைய சாஸ்திரங்களை படித்து வந்தீங்க. இப்போ தந்தைக்கிட்டிருந்து நேரடியாக ஞானத்தை கேட்குறீங்க. இங்கே சிவபாபா சாஸ்திரம் எதுவும் சொல்கிறது கிடையாது. ஜபம் தவம் செய்வது, சாஸ்திரம் இதெல்லாம் படிக்கிறது பக்தி. இப்போ பாபா பக்தர்களுக்கு பக்தியினுடைய பலனை கொடுக்கறதுக்காக வந்திருக்கார். இப்போ பக்தி செய்கிறோம் அப்படின்னா அப்போ கண்டிப்பாக பகவான் பலனை கொடுப்பார் இல்லையா? பலன் தேவைதானே. ஏன்னா முயற்சி செய்கிறதே பகவானை சந்திப்பதற்காகத்தான். அதனால் இறைவன் வந்து இப்போ இந்த ஞானத்தை கொடுக்குறேன் அப்படின்றார். ஆனால் ஞானத்தின் மூலம் சத்கதி கிடைக்கிறது. ஞானம் கொடுக்கறதுனால நம்மளுக்கு சத்கதி, சொர்க்கம், சுகம் கிடைக்குதுன்றார். ஞானமும் பக்தியும் ஒன்றாக நடக்க முடியாது. இப்பொழுது பக்தியின் ராஜ்யம்தான் உள்ளது. அனைவரின் வாயிலிருந்து ஓ இறை தந்தையே என்பதுதான் வெளிப்படும். ஆத்மாவில்தான் ஞானம் இருக்கிறது. சிவபாபா ஒரு சின்ன புள்ளியாக இருக்கார். அவருக்குள்ளார தான் அந்த ஞானம் முழுவதும் நிரம்பி இருக்கு. ஆனால் அவர் பரம்பிதா பரமாத்மான்னு அழைக்கப்படுறார். எல்லா ஆத்மாக்களையும் விட உயர்ந்தவர், பதித பாவனர். அதனால் அவர் சுப்ரீம் சோல். தந்தை சுகத்தை வழங்கும் வள்ளல். சத்யுகத்தில் சுகதாமம் இருந்தது. அங்கே துக்கத்தினுடைய பெயரே இருக்காது. கலியுகத்தில் இருக்கிறதே துக்கம்தான். இங்கே சுகத்தினுடைய பெயரே கிடையாது. உயர்ந்தவரிலும் உயர்ந்தவர் பகவான். அவர் தான் எல்லா ஆத்மாக்களுக்கும் தந்தை. ஆத்மாக்களுக்கு தந்தையும் இருக்கிறார் என்பது கூட யாருக்கும் தெரியாது. ஆனால் எல்லாருமே நாம் சகோதரர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே அப்பா ஒருத்தர் தான், இறைவன் ஸ்ரீ பரமாத்மான்னு தெரியாதுன்றார். அதே போல் எல்லாரும் என்ன சொல்லிடுறாங்க, சிலர் சர்வவியாபி அப்படின்னு சொல்லிடுறாங்க. உனக்குள்ளாரும் இருக்கார் இறைவன், எனக்குள்ளாரும் இருக்கார் இறைவன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாபா சொல்கிறாங்க, அட நீங்கள் ஆத்மாவாக இருக்கிறீர்கள், இது உங்களுடைய சரீரம். பிறகு மூன்றாவதாக ஒரு பொருள் எப்படி இருக்க முடியும் இதுக்குள்ளார அப்படின்றார். ஆத்மாவே பரமாத்மான்னு எப்படி சொல்ல முடியும்? ஜீவ ஆத்மா என சொல்லப்படுகிறது, ஜீவ பரமாத்மா என சொல்லப்படுவது கிடையாது. ஆத்மா தான் இந்த உடலில் இருக்குது, அதனால தான் ஜீவாத்மான்னு சொல்கிறோம். ப ஜீவ பரமாத்மான்னு சொல்ல முடியாதுன்றார். ஏன்னா அவருக்குன்னு தனியாக உடல் எடுத்து அவர் பார்ட் ரோல் ப்ளே பண்ணுறதே கிடையாது, பாட்டு கிடையாது. ஆகையால பாபா சொல்கிறாங்க, நான் வந்து சர்வவியாபி கிடையாது. நான் சர்வவியாபி அப்படின்னா அப்போ எல்லாருமே தந்தை ஆயிடுவாங்க. தந்தை அப்போ தந்தைக்கு எப்படி ஆஸ்தி கொடுக்க முடியும்? தந்தைக்கிட்டேருந்து குழந்தை தானே ஆஸ்தி எடுப்பாங்க அப்படின்றார். பாபா சொல்கிறாங்க, குழந்தைகளே, நான் இன்றிலிருந்து ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு உங்களை எவ்வளவு புத்திசாலிகளாக ஆக்கியிருந்தேன். நீங்கள் எப்பொழுதும் ஆரோக்கியம், செல்வம் நிறைந்தவர்களாக புத்திசாலிகளாக இருந்தீர்கள். இதைவிட அதிக புத்திசாலிகளாக யாரும் இருக்க முடியாது. ஆனால் இங்கே கிடைக்கக்கூடிய இந்த நாலேஜ், அறிவு சத்தியுகத்தில் இருக்காது. ஏன் அப்படின்னா அங்கே நமக்கு வந்து இப்போ நம்ம தேவதையாக இருக்கும், அடுத்து சத்திரியர், சூத்திரர் இந்த மாதிரி இறங்கி வருவோம் அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னா அப்போ நம்ம அங்கே இருக்கக்கூடிய சுகத்தை என்ஜாய் பண்ண மாட்டோம். அதனால் பாபா என்ன சொல்கிறார், நீங்கள் அங்கே போன உடனே இந்த ஞானம் மெர்ஜ் ஆகிடும் அப்படின்றார். இந்த நாடகத்தின் ஞானம் இப்போ தான் குழந்தைகளாகி உங்களுடைய புத்தியில் இப்போ மட்டும்தான் இருக்குது. பிராமணர்கள் தான் அதிகாரிகளாக இருக்காங்க. நாம் இப்போ பிராமண வர்ணத்தவர்கள் என்பது உங்களுடைய புத்தியில் இருக்குது. பிராமணர்களுக்கு தான் தந்தை ஞானம் சொல்கிறாரு. பிறகு பிராமணர்கள் அனைவருக்கும் சொல்கிறாங்க. பாருங்க, கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறாங்க. ஆனால் கிருஷ்ணர் வைகுண்டத்துக்கே எஜமானராக இருந்தார். அவர் வைகுண்டத்துக்கே எஜமானராக இருந்தார்னு புரிஞ்சிக்கிறாங்க. ஆனால் உலகத்துக்கே எஜமானராக இருந்தார் அப்படின்றது புத்தியில் வர்றது கிடையாது. அவருடைய ராஜ்யம் இருந்தபோது வேற எந்த தர்மமுமே இருக்கவே இல்லை. அவர் தான் இந்த முழு உலகத்தையுமே ஆட்சி பண்ணார், உலகத்துக்கே எஜமானராக இருந்தார் அப்படின்ற விஷயம் அவங்களுடைய புத்தியில் வர்றதில்லைன்றார். அதுவும் அவருடைய ராஜ்யம் யமுனை நரி நதிக்கரையில தான் இருந்தது. நாம் சாந்தி தாமத்தில் வசிப்பவர்கள். பிறகு நாம் வந்து இருபத்தி ஓரு பிறவிகளின் பலனை அனுபவிக்கப் போகிறோம் என்பது உங்களுக்குத்தான் புத்தியில் உள்ளது. தந்தை குழந்தைகளின் மீது பலியாகி விடுகிறார். குழந்தைகள் பிறகு சொல்கின்றனர், பகவானே நீங்கள் வரும்பொழுது நாங்கள் உங்கள் மீது பலியாவோம், அதாவது குழந்தையாக ஆக்கிக்கோன்னு சொல்கிறாங்க. சரி, பாபாவை எப்படி வாரிசாக ஆக்குறது? இது கூட ரொம்ப ஆழமான விஷயம் அப்படின்றார். தன்னுடைய அனைத்தையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். இது புத்தியினுடைய வேலை. புத்தியால் பாபாவை நம்ம ஸ்வீகாரம் பண்ணி குழந்தையாக்கி எல்லாத்தையுமே அவருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணுன்றார். ஏழைகள் உடன் பரிமாற்றம் செய்து கொள்வார்கள். செல்வந்தர்கள் செய்வது கடினமாகும். தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு கர்மங்களின் கதியை பற்றி புரிய வைக்கிறார். ராவண ராஜ்யத்தில் உங்களின் அனைத்து கர்மங்களும் பாவ கர்மங்களாகத்தான் ஆகிவிடுகின்றன. ஏன்னா எது செஞ்சாலும் அது வந்து சூழ்நிலை எப்படி இருக்குது, பாடி கான்ஷியஸில் இருக்கிறதுனால எல்லாமே பாவ கர்மமாக மாறிடுதுன்றார். ஆனால் சத்தியுகம் திரேதாயுகங்களில் ராவணனே கிடையாது. ஆகையால் அங்கே எந்த கர்மமும் பாவ கர்மமாக ஆகிறதில்ல. இங்கே செய்யும் நல்ல கர்மங்களுக்கு அல்ப காலத்திற்கு சுகம் கிடைக்கிறது என்றாலும் கூட ஏதாவது வியாதி பிரச்சனைகள் இருக்கவே செய்கின்றன. ஏன்னா இது அல்பகால சுகம்ன்றார். இந்த ராவண ராஜ்யமே முடிய உள்ளது என்று இப்பொழுது பாபா சொல்கிறார். ராமராஜ்யத்தை சிவ பாபா ஸ்தாபனை செய்து கொண்டு இருக்கிறார். இந்த சக்கரம் எப்படி சுழல்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். பாரதம்தான் பிறகு ஏழையாகி விடுகிறது. பாரதம் இன்றிலிருந்து ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு சொர்க்கமாக இருந்தது. அப்போ இந்த லக்ஷ்மி நாராயணருடைய ராஜ்யம் இருந்தது. முதல்ல சிம்மாசனம் இவர்களுடையதாக இருந்தது. கிருஷ்ணர் இளவரசராக இருந்து பிறகு சுயம்வரம் ஆனதுக்கு அப்புறம் தான் அவர் நாராயணர்னு பெயர் மாற்றப்பட்டு ராஜாவாக ஆகிறார். இதையும் கூட நீங்கள் தான் இப்போ புரிஞ்சுக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு ஆச்சரியம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி. ஏன்னா இதுக்கு முன்னாடி நமக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது. நான் ஒரு சிவபாபாவை தவிர வேறு யாரையும் நினைவு செய்யக்கூடாது என்ற எண்ணம் வருகிறது. கடைசி வரை படிக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக ஆசிரியரை நினைவு செய்ய வேண்டும்.
அதாவது நமக்கு படிப்பு சொல்லித்தரக்கூடியவர் உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை சிவபாபா. இப்போ அவர் வரும்போது நான் அவருக்கு பலியாயிடுவேன், அவரை மட்டும்தான் நினைப்பேன் அப்படின்ற அந்த எண்ணம் வரணும் அப்படின்றார். அந்த ஸ்கூலில் கூட டீச்சர் தான் அந்த ஸ்டூடெண்ட்டை நினைப்பாங்க இல்லையா? ஆனால் அதில் வந்து கிளாஸ் வைஸ் வந்து டீச்சர்ஸ் சேஞ்ச் ஆவாங்க, அதே போல் சப்ஜெக்ட் வைஸும் சேஞ்ச் ஆவாங்க. ஆனால் இங்கே ஒரே ஒரு ஆசிரியர் தான், அவர் தான் நம்மளுக்கு எல்லாருக்குமே சொல்லித்தரார். இந்த ஃபஸ்ட்டு வந்து ஒரு வருஷமானாலும் சரி, இருபது வருஷம், எத்தனை வருஷமானாலும் எல்லா ஆத்மாக்களுக்கும் அவர் ஒருத்தர் தான் டீச்சராக இருக்கார். எவ்வளவு அன்பாக இருக்கார் தந்தை, எவ்வளோ அன்பானவர். அதே போல் ஆசிரியர் ரூபத்துலேயும் அவர் அன்பானவராக தான் இருக்கிறார். முன்னர் பக்தி மார்க்கத்தில் குருட்டு நம்பிக்கையுடன் நினைவு செய்து கொண்டிருந்தோம். இப்போ பாபா டைரக்டாக படிப்பு சொல்லித்தரார் அப்படின்னும் பொழுது அப்போ எவ்வளோ குஷி இருக்கணும் அப்படின்னு கேட்குறார் பாபா. ஆனாலும் பாபா மறந்துடுறோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோமா? ஏன் புத்தியில் நினைவே இருக்கிறது இல்லையே, தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்கிறாங்களாம். பாபா உங்களுடைய கதி மற்றும் சத்கதியின் வழி மிகவும் அதிசயமானது. ஆக இப்படிப்பட்ட தந்தையை நினைவு செய்ய வேண்டும். அவர் தான் பதிக்கெல்லாம் பதியாக இருக்கார், தந்தைக்கெல்லாம் தந்தையாக இருக்கார். அதாவது கணவர்களுக்கெல்லாம் கணவர், தந்தைக்கெல்லாம் தந்தை. இங்கே இருக்கக்கூடிய இந்த உடலுக்கான லௌகிக அப்பாவுக்கும் அவர் தான் அப்பா. ஏன்னா எல்லாருமே சகோதர ஆத்மாக்கள் அப்படின்னும் போது எல்லாருக்குமே தந்தை இந்த சிவ பரமாத்மா தான். அவர் மூலமாக தான் இப்போ நமக்கு சுகம் கிடைக்கிது. மற்ற அனைவரிடமிருந்தும் துக்கம் தான் கிடைக்கிது. ஆம், ஆசிரியரின் மூலம் சுகம் கிடைக்குது. ஏனென்றால் படிப்பின் மூலம் வருமானம் ஏற்படுகிறது. எப்பொழுதும் வானப்பிரஸ்தத்தில் குருவை பின்பற்றுகின்றனர். நான் வானப்பிரஸ்தத்தில் வந்துள்ளேன் என தந்தையும் கூறுகிறார். இந்த பிரம்மாவுக்கும் வானப்பிரஸ்த நிலை, அவருக்கும் அறுபது வயசு கடந்துடுச்சு. நானும் வானப்பிரஸ்தி, என்னுடைய இந்த குழந்தைகள் அனைவரும் வானப்பிரஸ்திகள். தந்தை, ஆசிரியர், குரு மூவரும் ஒன்றாக உள்ளனர். எல்லாருமே மூணுமே பாபா சிவபாபா ஒருத்தராக தான் இருக்கிறார். அதே போல் இப்போ அவர் நமக்கு அப்பாவாக இருந்தால் ஆஸ்தி கொடுக்குறாரு, டீச்சராக இருந்து படிப்பு சொல்லித்தராரு, பிறகு குருவாகி உடன் கூட்டிகிட்டு போகிறாரு. இந்த மகிமை எல்லாமே அந்த ஒரு சிவபாபாவுடைய இது மட்டும்தான். இந்த விஷயங்கள் வேறு எந்த சாஸ்திரத்துலேயும் கிடையாது. பாபா அனைத்து விஷயங்களையும் மிக நல்ல முறையில் புரிய வைக்கிறாரு. இதை விட உயர்ந்த ஞானம் வேறு எதுவுமே கிடையாது. அதே போல் பாபா சொல்கிறாங்க, மாயனுடைய கடமையே உங்களுடைய யோகத்தை தடுக்குதுன்றார். யோகத்தில் தான் மாயை நிறைய தடைகளை ஏற்படுத்தும். அப்போ மறந்துடுறோம். மாயனுடைய புயல் நிறைய வருது, ஆனால் இதுவும் நாடகத்தில் பதிவாகி இருக்குது அப்படின்றார். அனைவரையும் விட முன்னால் இந்த பிரம்மா இருக்கிறார் அப்படின்னும் பொழுது இவருக்கும் நிறைய டெஸ்ட் பேப்பர் வரும். அதில் ஒரு அனுபவியாக ஆகிறாரு. என்கிட்ட வந்தாதானே அதை பற்றி நான் உங்களுக்கு அதை அனுபவித்து அதனுடைய அனுபவத்தை சொல்ல முடியும் அப்படின்றார் இந்த பிரம்மா பாபாவும். இந்த மாயனுடைய புயல்கள் நிறையா வரும் தான்.
உங்களுக்கும் வரும் தான். மாயையின் புயல்களே வராமல் நினைவிலேயே மூழ்கி இருந்தால் கர்மங்களை வென்ற நிலை ஏற்பட்டுவிடும். பிறகு நாம் இங்கே இருக்க முடியாது, கர்மாத்தீத அவஸ்தா ஆயிடுவோன்றார். கர்மங்களை வென்ற நிலை ஏற்பட்டு விட்டால் பிறகு அனைவரும் சென்று விடுவார்கள். சிவனின் ஊர்வலம் பாடப்பட்டுள்ளது அல்லவா? சிவ்பாபா வந்தாரெனில் ஆத்மாக்களாகிய நாம் அனைவரும் சென்று விடுவோம். சிவ்பாபா வருவதே அனைவரையும் அழைத்து செல்வதற்காக. நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப் தாதாவின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கமும். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், சிவபாபாவை தனது வாரிசாக ஆக்கிக்கொண்டு அனைத்தையும் பரிமாற்றம் செய்து கொள்ள வேண்டும். வாரிசாக ஆக்கிக்கொண்டு ஷரீர நிர்வாகமும் செய்ய வேண்டும். ஆனால் ட்ரஸ்டி என புரிந்து கொண்டு இருக்க வேண்டும். பணத்தை எந்த பாவ கர்மத்திலும் ஈடுபடுத்தக்கூடாது. ரெண்டாவது பாயிண்ட், சுயம் ஞானக்கடல் பாபா நமக்கு படிப்பித்து கொண்டிருக்கிறார் என்று உள்ளுக்குள் குஷியில் குதூகலம் ஏற்பட வேண்டும். புண்ணிய ஆத்மா ஆவதற்காக நினைவில் இருக்க வேண்டும். மாயையின் புயல்களால் பயப்படக்கூடாது. பாபா வரதானம் தராங்க. சத்தியத்தாவின் ஆதாரத்தில் ஒரு தந்தையை பிரத்யக்ஷம் செய்யக்கூடிய பயமற்ற அத்தாரிட்டி ஆகுக. சத்தியத்தாவினுடைய ஆதாரத்தில் ஒரு தந்தையை வெளிப்படுத்தக்கூடிய பயமற்றவராகவும் அதிகார சுரூபமுடையவராகவும் ஆகுங்க அப்படின்றார். விளக்கம்: சத்தியத்தா தான் பிரத்யக்ஷத்தாவிற்கான ஆதாரமாகும். எங்கே சத்தியம் இருக்கோ அங்கே தந்தையினுடைய வெளிப்பாடுன்றது ஏற்படும். இதுதான் ஆதாரன்றார். பாபாவை பிரத்யக்ஷம் செய்வதற்காக பயமற்ற மற்றும் அத்தாரிட்டி சுரூபமாகி பேசுங்கள், தயக்கத்துடன் அல்ல. இப்போ அவங்க சாஸ்திரங்கள் படிச்சிருக்காங்கன்னா அது எல்லாம் எனக்கு தான் தெரியும் அப்படின்னு அந்த அத்தாரிட்டியோடு பேசுவாங்க. அதே போல் சர்வசக்திவான் சுயம் பகவான் நமக்கு தந்தையாக இருக்கார், இந்த ஞானத்தை சொல்கிறார் அப்படின்னும் பொழுது இதில் நம்ம பயப்பட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதிகார சுரூபமாகி பேசுங்க அப்படின்றார், தயக்கத்தோடு கிடையாது. எப்பொழுது அநேக வழிமுறைகளை பின்பற்றுவோர் ஒரு விஷயத்தை மட்டும் ஏற்றுக்கொள்கிறார்களோ, அதாவது நம்ம அனைவரினுடைய தந்தை ஒருவர் தான், அவர் தான் இப்போ காரியம் செஞ்சிட்ருக்காரு அப்படின்றத ஏற்றுக்கிறாங்களோ, நாம் எல்லாரும் அந்த ஒருவருடைய குழந்தைகள் அப்படின்னு ஏற்றுக்கிறாங்களோ, அப்போ வெற்றி கொடி ஏற்றப்பட்டு விடும் அப்படின்றார். அவர் தான் அந்த உண்மையான ஒரே ஒருவர், அதாவது சிவபாபா தான் உண்மையான ஒருத்தர் அப்படின்னு யதார்த்தமாக ஏற்றுக்கணும். ஏற்றுக்கும் பொழுது வெற்றி கொடி ஏற்றப்படும் அப்படின்றார். இந்த சங்கல்பத்துடன் முக்தி தாமம் செல்வீர்கள். மற்றும் பிறகு எப்பொழுது அவரவர் பார்ட்டை நடிக்க வருகிறீர்களோ அப்பொழுது முதலில் இந்த சம்ஸ்காரம் எமர்ஜ் ஆகும்.
அதாவது கடவுள் ஒருவரே, இதுதான் பொன்னுலகத்தின் ஸ்மிருதி, அதாவது நினைவு அப்படின்ட்டு. ஸ்லோகன்: சகித்து கொள்வதுதான் தனது சக்தி ரூபத்தை பிரத்யக்ஷம் செய்வதாகும். அதாவது எந்த அளவுக்கு நம்ம சகிச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு ஆத்மாவுடைய சக்தின்றது அதிகமாகும், அது வெளிப்படுன்றார். இன்றைய ஹோம்ஒர்க்: எப்படி இந்த தேகம் தெளிவாக தெரிகின்றதோ அதுபோல் தனது ஆத்மஸ்வரூபம் தெளிவாக தென்பட வேண்டும். அதாவது அனுபவத்தில் வரணும் அப்படின்றார், மற்றவங்களுக்கும் காண்பிக்கணுன்றார். நெற்றியில், அதாவது புத்தியின் ஸ்மிருதி மற்றும் திருஷ்டி மூலம் ஆத்மீக சொரூபம் தவிர வேறு எதுவும் தென்படக்கூடாது அல்லது ஸ்மிருதியில் வரக்கூடாது. அதுபோல் நிரந்தர தபஸ்வி ஆகுங்கள். அப்பொழுது ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் நன்மையின் சுப சங்கல்பம் உருவாகும். யாரேனும் தங்களின் சம்ஸ்கார சுபாவத்தின் வசமாகி உங்கள் முயற்சியில் பரீட்சைக்கு நிமித்தமாகியிருந்தாலும் அவருக்காகவும் நன்மையின் சங்கல்பம் உருவாக வேண்டும். நல்லது. ஓம் சாந்தி.